ஸ்டார்டிங்லேருந்து சொல்லிருப்பா. பார்த்துங்க, நீங்கள் அப்படி எட்டேருந்து பார்த்துங்க.
மோட்டரில் ஓடும்போது இந்த கேட் வால் ஆனில் இருக்கணுங்கன்னா இந்த கேட் வால் வந்து ஆஃபில் இருக்கணுங்க. ஃபஸ்ட்டு கழுவுறதுக்கு கர கறக்கிறதுக்கு நாலு பாயிண்ட் மேலே ஏர் லோன் ஆனது உங்களுக்கு உங்களால் கறக்க முடியாது. இந்த கேட்டு வால் கழுவும் போது நாலு கேட்டு வால்லாம் ஆன் பண்ணி வச்சுட்டு இந்த கேட்டு வாலை கரெக்டாக பக்கெட்டுக்குள்ளே வச்சு ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிங்கன்னா உள்ளே டியூப்பும் தண்ணி ஏரும் டியூப்புக்குள்ளே போயிடுச்சுன்னு கழுவணும். கழுவுனதுக்கப்புறம் இந்த கேட்டு வால் ஆஃப் பண்ணிவிட்டுங்க. இந்த மூணு கேட்டு வால் ஆஃப் பண்ணணும். இந்த ஒரு கேட்டு வாலை திறந்து திறந்து மூடினீங்கன்னா டியூப்பில் இருக்க த எல்லாமே உள்ளே போயிடுங்க. பாலுக்கும் அப்படி தான். பால் கறந்ததுக்கப்புறம் டியூப்பில் பால் இருந்துச்சுன்னா இந்த கேட்டு வால் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி மூடினீங்கன்னா டியூப்பில் இருக்கிற எல்லாம் கேன்சருக்குள்ளே போயிடும்.
ஆனால் இதெல்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்கணும்.
ஆ ஒரு கேட்டு வால் மட்டும் ஓப்பனில் இருக்கணும்.
இதெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு ஒன்று மட்டும் ஓப்பனில் வச்சுக்கணும். ஆ ஓகே
அப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஏர் திறந்து விட்டால் தான் உங்களால் கேன் செட்டை கேன் மூடியை திறக்க முடியும். இல்லைன்னா ஓப்பன் பண்ண முடியாது.
ஓகே. எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிட்டு தான் கேனை திறக்கணும்ல?
ஆமாங்க, இல்லைன்னா ஓப்பன் பண்ண முடியாது. ஏர் ஃபுல்லாக டவுன் ஆகும் டவுன் ஆகணும்.
அதோட கண்ணுக்குட்டி இது. அதோட கண்ணுக்குட்டி அவுத்து விடு.
கறக்கும் போது அதே மாதிரி நாலு பாயிண்ட் வரைக்கும் ஏர் லோட் பண்ணணும்.
அதையும் பார்த்துங்க, நாலு பாயிண்ட்டு.
எல்லா கேட்டுமே ஆஃப் பண்ணிருக்கணும். கறக்கும்
எல்லாமே க்ளோஸில் இருக்கணும்.
எல்லாமே ஆஃப்ல இருக்கணும். மடியில் மாட்டும் போது பார்த்தீங்கன்னா இந்த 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 பொசிஷனில் தான் மாட்டணும். இது அந்த பக்கம் உள்ள ரெண்டு காம்பு, இது இந்த பக்கம் உள்ள ரெண்டு காம்பு. இந்த கைப்பிடி நம்ம பக்கம் இருக்கணும். சொர சொர போட்டு
கண்ணுக்குட்டி விடுங்க.
அதோட கண்ணுக்குட்டி அவுத்து விடு.
நாலு பாயிண்ட் வரைக்கும் ஏர் லோட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த கேட் வால் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு காம்பில் மாட்டும் போதும் கரெக்டாக காம்பு இந்த இடத்துல வச்சுட்டு ஓப்பன் பண்ணி விடணும். கரெக்டாக வைங்க.
மஞ்சளா இருக்கு.
இல்லை இல்லை பரவாயில்ல வைங்க.
ம்.
எப்படி பிடிச்சிருக்குங்களா? அப்படியே இது போங்க. எங்கே பார்த்தாலும் கரெக்டாக ஃபுல்லாக பால் எல்லாமே ஃபுல்லாக இதில் வந்துருச்சுன்னா இந்த கேட் வால்வ் ஃபஸ்ட்டு ஆஃப் பண்ணிடுங்க.
காம்பில் வச்சுட்டு தான் ஓப்பன் பண்ணணுமாப்பா?
ஆஃப் பண்ணிவிட்டு இந்த இது இருக்கு பாருங்க த்ரெட்டு மாதிரி, இதை திருகுனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக காம்புலேருந்தே வந்துடணும். அப்படியே உருவக்கூடாது. இதை திருகுனீங்கன்னா ஏர் ரிலீஸ் ஆயிரும். ரிலீஸ் ஆனோன்னா உங்கள் கையிலேருந்து அப்படியே வந்துடும். ஃபுல்லாக ஏர் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா போதும்.
எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு தான் காம்பு எடுத்து போகணும்ல?
எல்லாமே க்ளோஸ் பண்ணிடலாம். அப்போ தான் ஏர் லோட் ஆகும். நீங்கள் ஏர் லோட் ஆகலைன்னா கேன் முடிய கரெக்டாக டை இது இப்போ க்ளோஸ் பண்ணிக்க மாட்டீங்க. அப்படி இல்லைன்னா கேட் வால் ஏதாவது ஓப்பன் பண்ணிருக்கீங்க.
ஏர் லாக் ஆகலனாக்கா இந்த பாயிண்ட் ஏறணும்.
ஏர் லோட் ஆகும். ஆமாங்க, மீட்ரு தான் முக்கியம்.
இந்த
நாலு பாயிண்ட்டுக்கு மேலே ஏர் லோட் ஆனால் தான் கறக்க முடியும், கறக்க முடியும்.
நாலு பாயிண்ட்
ஆ
போதும், நான் விட்டுரு. இழு. போதும், இழு.
ஃபஸ்ட்டு இந்த கேட் வால் ஓப்பன் பண்ணிடுங்க.
ஆ.
ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த கிளாஸில் எந்த காம்பில் பால் வரலன்னு தெரியுங்க. காம்பில் பால் வரலன்னா லைட்டாக கீழே அழுத்தி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ஏர் பால் வரும்.
அதே மாதிரி இதில் ஒரு தடவை செக் பண்ணிக்கங்க. இல்லை, ஓட்டணும். அப்புறம் இதை எப்படி செக் பண்ணி தெரிஞ்சுக்கோ? கரண்ட் இல்லாத நேரத்தில் அந்த இது பண்ணுறது.
கரண்ட் இல்லைன்னா இதில் இதை ஆஃப் பண்ணிவிட்டு.
மோட்டர் ஓடினே இருக்குதாப்பா? கரண்ட் இல்லைன்னா.